ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். ரிஷபராசி நேர்கள் எப்போதுமே தனிமையை விரும்பி வெற்றி அடையிறதுக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த ராசி. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 100 தடவை யோசித்து முடிவு எடுப்பாங்க. அப்படி மனநலம் படைத்த குணம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விஷயத்தை அடைஞ்சே தீரணும்னு வைராக்கியம் கொண்ட மனநலம் படைத்தவங்க. இந்த ராசிக்காரங்க எத்தனையோ விஷயத்தில் ஏமாந்துருப்பாங்க. சொந்தம் பந்தம் நண்பர்கள் இதே மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல லோன் வாங்கியிருந்தா அதை ஏமாத்துறது இப்படின்னு நிறைய விஷயத்தில் ஏமாந்துருப்பாங்க. யார்கிட்டயாவது பண விஷயத்தில் கொடுத்து கொடுத்து எவ்வளோ பேர் கஷ்டம் வாழ்க்கையில் படாத கஷ்டம்லாம் பட்டிருப்பாங்க. ஏன்னா இவங்களை ஏமாத்துனது தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா நல்ல குணங்களும் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய அறியாமையும் வச்சு மற்றவங்க இவங்களை வந்து பயன்படுத்திக்கிடுவாங்க. அப்படி இவங்க வந்து எல்லகன மனசு உள்ள அன்பு சொந்தவங்க தான் இவங்க. ரிஷபராசி நேர்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா இறக்கத்துக்கு அப்படியே அணிபணிஞ்சு போகக்கூடிய பக்குவ நலம் கொண்டவங்க. எந்த சூழலையும் கஷ்டப்படுத்தக்கூடாது மற்றவங்கள, பரவாயில்ல அப்படின்னு நினச்சி வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தனக்குள்ள கஷ்டத்தை வச்சுட்டு வெளியே சிரிச்ச முகமாக வாழக்கூடிய மனநலம் கொண்டவங்க. இந்த ராசிக்காரங்க எத்தனையோ விஷயத்தில் அவமானப்பட்டு வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை கஷ்டப்படுத்தி பார்த்தாலும் மற்றவங்கள எந்த சூழலையும் நம்ம கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு மனம் நிறைஞ்சி வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் நடந்திருந்தாலும் பரவாயில்ல, நான் அத்தனையும் குப்பையில் போட்ட மாதிரி போட்டுட்டு என் வேலையில் நான் கவனமாக இருப்பேன் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு வைராக்கியம் மனநலம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் அக்கா தங்கச்சி இவங்கெல்லாம் வந்து ஏமாற்றி இருப்பாங்க. அத்தனை பேரும் ஏமாத்தினாலும் பரவாயில்ல, நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், என் நேர்மையிலேருந்து நான் தவற மாட்டேன் அப்படின்னு மனநலம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுலேருந்து பின் வாங்க மாட்டாங்க. இவங்க ஒரு விஷயத்த ஆசைப்பட்டா அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க. இப்போ இவங்க நேர சூழல் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கலாம். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்க போகுது. இது வரைக்கும் போனதை விட்டுருங்க. இனிமேல் நீங்கள் புதுசு புதுசாக யோசித்து ஒவ்வொரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. அத்தனை விஷயம் அடுத்தடுத்து உங்களுக்கு வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு சின்ன அதிசயங்கள் நடக்க போகுது வாழ்க்கையில். இப்போ நீங்கள் வரம் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா வரம் சீக்கிரத்தில் அமைஞ்சிரும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு மனம் வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு லக்காக தான் அமைய போகுது. ஒரு லாட்ரி சீட் எடுக்க போகிறீங்கன்னா ஒன்று உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸை கிடைக்காட்டாலும் இடையில இருக்கக்கூடிய பரிசு கூட விழும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இது தடையாக இருந்தாலும் இப்போ அதர் ஸ்டேட்லாம் போயிட்டு வராங்க, நிறைய விஷயங்கள் கிடைக்கிது. வெளிநாடு மாநிலத்தில் நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருப்பீங்க. இனிமேல் அங்கேயுமே உங்களுக்கு ஜாப்பில் அடுத்தடுத்து ப்ரொமோஷன் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யோகக்காரங்களே மாற போகிறீங்க. உங்களுக்கு வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொறுமை தான் இனிமேல் உங்களை தூக்கி விட போகுது. நீங்கள் எத்தனையோ விஷயத்தில் கஷ்டப்பட்டதுனால உங்கள் கஷ்டம் அத்தனையும் நீங்கி இனிமேல் புது புது விஷயங்களுக்கு செயல்பாடு பண்ணுறக்கூடிய எல்லா விஷயமும் கிடைக்க போகுது. இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மாதத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. தை மாதம் பிறந்தால் உங்களுக்கு வழி பிறக்க போகுது. அதே நீங்கள் யோகக்காரங்களாக மாற போகிறீங்க. தனக்குன்னு ஒரு விஷயங்கள் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நினைத்து இருந்தாலும் சரி, எத்தனை நீங்கள் நினச்சிருந்தாலும் சரி அத்தனையும் கை கூட போகுது. ஏன்னா நீங்கள் ஒரு எத்தனையோ விஷயத்தை ஏமாந்து ஏமாந்து போனதுனால இனிமேல் உங்களுக்கு ஏமாற்றத்துக்கு வழியே கிடையாது. அடுத்தடுத்து நீங்கள் கிடைக்கணும் அப்படி நம்ம வந்து வாழ்க்கையில் பின்னோக்கி போயிடக்கூடாது, இனிமேல் முன்னோக்கி தான் போகணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் அடுத்தடுத்து செயல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போதே உங்கள் காலை வந்து சுத்தமாக கழுவிட்டு கிளம்புங்க. என்ன காரணம் அப்படின்னா, சிலவங்க வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது கழுவிட்டு வரணும்பாங்க. நான் போகும்போது கழுவிட்டு போக சொல்கிற காரணம்னா, நீங்கள் எந்த விஷயத்தில் போய் தோல்வி அடையக்கூடாது. உங்கள் காலை கழுவிட்டு போகும்போது உங்கள் கால் சுத்தமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து மிதிப்பட்டு ஒரு விஷயத்தை வாங்க போகிறீங்க. நீங்கள் யாரையும் மிதித்து வாங்கலை, ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து காலை சுத்தமாக வச்சுட்டு போகும்போது உங்களுக்கு கேட்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே சக்ஸஸாக இருக்கும். ஏன்னா ஒரு மன வாங்குற விஷயமா இருக்கலாம், ஒரு ஜாப்பில் அடுத்தடுத்த ஜாப், ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களாம் நீங்கள் இருக்கலாம். இந்த விஷயம்லாம் உங்கள் காலை சுத்தமாக வச்சுட்டு வரும்போது உங்கள் மனசே சுத்தமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா காலை சுத்தமாக நம்ம கழுவி வச்சு வழிபாடு பண்ணுற மாதிரி தான் நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். இதில் அதிகமாக வந்து மிதிப்படுறது காலு தான். இந்த காலை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் போகக்கூடிய எல்லா இடமே சுத்தமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு செல்வத்தை மகாலட்சுமி கொடுத்துட்ருப்பாங்க. உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கீங்க, என் தொழிலை அடுத்தடுத்து நான் முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா முருகப்பெருமான் முருகனை போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அது மலை கோயிலில் இருக்கக்கூடிய முருகனை வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு மலை போல பிரச்சனைகள் எத்தனை இருந்தாலும் அத்தனையுமே உடஞ்சி தவள் தவளாக போயிடும். நீங்கள் பிடிச்ச விஷயம் உங்களுக்கு எது எது தோணுதோ முருகனுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் தோணுதோ என்னென்னா வாங்கி கொடுக்கலாம். ஒரு பிச்சிப்பூ, மல்லிப்பூ, எண்ணெய், நெய் எதுனாலும் பொருளாக வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை தர வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அப்படி போக வேண்டிய கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கிழமைனாலும் தரிசனம் செய்யறதுக்கு நாட்களே கிடையாது. சாமி தரிசனம் செய்யறதுக்கு நம்மளா ஒரு நாட்களை வைக்கிறோம். அது நம்மளோட விருப்பம் சார்ந்த விஷயம் தான். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டயத்தில் போய் வணங்கிட்டு வாங்க. மேஸ்லி போகிறது சாயந்தர பொழுது போய் வணங்கிட்டு வாங்க, சந்தி பொழுதும்பாங்க. அது சாயந்தர டயத்தில் போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா கற்கள் டயத்தில் தீபம் போடும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் மாற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்து உங்களுக்கு என்னென்ன விஷயம் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அடுத்தடுத்து எல்லா விஷயம் வாங்குறது கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வரம் தேடிட்டு இருந்தால் டக்குன்னு வரம் அமைஞ்சிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, நாள் தள்ளி போய்கிட்டே இருக்குது, ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சா சீக்கிரத்தில் அது அமைய போகுது. அடுத்தடுத்து உங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்க போகுது. நீங்கள் தோல்வியை கடந்தது போதும், இனிமேல் உங்களுக்கு வெற்றி தான் அடுத்தடுத்த படிகளில் இருக்குது. நீங்கள் வெற்றி அடையிறத பார்த்து மற்றவங்களாம் பொறாம குணம் கொண்டவங்களாம் இனிமேல் உங்ககிட்ட நண்பர்கள் தான் சேருவாங்க. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு வந்ததுனால இப்போ உங்களுக்கு கஷ்டப்படாத வாழ்க்கையில் இறைவன் வந்து அடுத்தடுத்து கொடுக்க போகிறாரு. அது வந்து கண்டிப்பாக தை மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாறும். அந்த சூழல் நேரம் எல்லாமே மாறுது. அதே மாதிரி நீங்கள் லக்கான ஒரு விஷயமாக தான் இருக்க போகிறீங்க. எப்போதும் நீங்கள் உங்களோட தனிமையில இருந்து நிறைய விஷயத்த திங்க் பண்ணி வாழக்கூடிய ஒரு மனநலம் கொண்டவங்க தான் நீங்கள். எப்போதுமே ஒரு விஷயத்துக்கு இறங்கி போகக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால உங்களை இறங்கி எல்லா பொருளும் உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் தேடி போடுறது நாள் இது வரைக்கும் எத்தனையோ இருந்திருக்கலாம். இம்மளை அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு லோன் வாங்க போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு அமைஞ்சிரும். என்ன விஷயம்லாம் ஆசைப்படுறீங்களோ அத்தனை விஷயம் கிடைக்கும். ஆனால் நான் சொன்ன விஷயம், காலை கழுவிட்டு எந்த இடத்துக்கு போகும்போதுனாலும் கழுவிட்டு போங்க. அப்படி நீங்கள் வீட்டை விட்டு போகும்போது கழுவுனாலும் சரி, ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போனாலும் வெளியே நின்று தண்ணி எப்படி இருக்கும் அந்த தண்ணியை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் காலை சுத்தமாக கழுவிட்டு அந்த ஆஃபீஸ்க்குள்ளே எடுத்து வச்சு பாருங்கள். உங்கள் மாற்றங்கள் எத்தனை எத்தனை உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இம்மலை நீங்கள் இத்தனை வருஷ விஷயத்தை இழந்த எல்லா விஷயமும் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைச்சிரும். இது யாரெல்லாம் உங்களை விலகி போனாங்களோ அத்தனை பேரும் உங்ககிட்ட அன்பரால் பழகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் கஷ்டப்பட்ட எல்லா விஷயமும் நிம்மளை உங்களுக்கு ஈஸியாக கிடைக்க போகுது. உங்களை தூரமாக பார்த்தவங்க எல்லாரும் பக்கத்தில் வருவாங்க. ஏப்பா நீ இந்த அளவுக்கு முன்னேறிட்டியாப்பா அப்படின்னு உங்கள் மேலே பொறாம குணங்களும் உங்கள் மேலே ஈகோவும் இப்படி தான் மாறும். ஏன்னா நீங்கள் பட்ட கஷ்டம் யாருமே பட்டிருக்க முடியும். அடுத்தடுத்து உங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்க போது. வாழ்க்கையில் துன்பங்கள் யாருமே படாத துன்பத்தை நீங்கள் பட்டதுனால உங்களுடைய மனைவி சில பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்துருந்தாலோ இல்லாட்டினா அப்பா அம்மா கஷ்டப்படுத்தியிருந்தாலோ அவங்க எல்லாருமே அடுத்தடுத்து அன்பாக பேசுவாங்க. உங்கள் நண்பர்கள் யாரும் உங்களை விலகி தள்ளி நின்னவங்க எல்லாருமே உனக்கு என்ன உதவினாலும் செஞ்சு கொடுக்குற மனசில் மாறுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயமும் அடுத்தடுத்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை விஷயம்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அத்தனையும் வந்து விலகி போய் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து கிடச்சிக்கிட்டே இருக்க போது நீங்கள் யோகக்காரங்களாக தான் உங்களை மாற போகிறீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே பார்த்து ஏ அப்பா எப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு அடுத்தடுத்து பார்க்க போகிறாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா விஷயமே உங்களுடைய சுத்தமாக காலை வச்சுட்டு போகக்கூடிய எல்லா விஷயத்தையும் போயிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கே அதிசயமாக இருக்கும். இந்த ராசி உள்ளவங்க உங்கள் நண்பர்கள் யாரும் இருந்தாங்கன்னா இந்த பதிவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.